எல்லா ராசிக்காரங்களும் திட்டாதீங்க, இதுதான் வந்து உண்மை. நான் சொல்றது அந்த உள் கருத்து, ஆணிவேருடைய கேரக்டர் வந்து சொல்றேன். அடுத்தது துலாம் ராசி. துலாம் ராசி தராசு எப்படி ரெண்டு இது சிம்பல் இருக்குதோ அதே மாதிரி மனம் வந்து சலனம் பட்டு கொண்டே இருக்கும். கிளராந்தஸ். துலாம் ராசிக்கு எப்படியாவது நான் செட்டில் ஆயிடணும், அந்த கேரக்டர் இருக்கும். சிக்கரி கேரக்டர் அவங்களுக்கு இருக்கும். இது கிடைச்சா போறோம், அது கிடைச்சா போறோம், இது இருந்தா நல்லா இருக்கும், அது இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற கேரக்டர் இருக்கும். சிக்கரி அடிக்கடி நொந்து நொந்துப்பாங்க அவங்களே, என்னடா வாழ்க்கை அப்படின்னு. அதனால ஜென்ஷன் அவங்க சாப்பிடணும். கிளாராந்தஸ், சிக்கரி, ஜென்ஷன். துலாம் ராசிக்கு கிளாராந்தஸ், சிக்கரி, ஜென்ஷன் சாப்பிடலாம். நீங்களாம் இந்த கேரக்டர் இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க அப்பமா, சரிங்களா? அடுத்தது விருச்சகம்.
Zero zero.
என்னங்க? அடுத்தது விருச்சகம். அந்த தேள் இருக்கு இல்லையா, அந்த ராசிக்காரங்களுக்கு தன்னை அறியாமல் உள்ளுக்குள்ள ஒரு பய உணர்வு இருந்துகிட்டே இருக்கும். நிறைய பேர் இந்த நைட்ல லைட்டு போட்டு தூங்குற ஆட்கள்லாம் இவங்களா தான் இருப்பாங்க. ஆஸ்பன்,
Aspen.
Aspen. அதே நேரத்துல இவங்க சிக்கரி கேரக்டர் இருப்பாங்க. எந்த பொருளா இருந்தாலும் வீட்டுல எடுத்து வந்து வச்சுக்கிறது, நல்ல நல்ல கலர் கலர் கவர் கிடைச்சா எடுத்து கட்டை கீழே வச்சுக்கிறது, பீரோ கீழே இந்த துணிங்க கீழே சொருவி சொருவி வைக்கிறது. இன்னைக்கு மார்க்கெட்ல லேட்டஸ்டா எந்த ஒரு பொருள் வருதோ அதை வாங்கி அனுபவிக்கிற கேரக்டர் வந்து ஆஸ்பன் சிக்கரி. விருச்சகத்தினுடைய இது வந்து ஆஸ்பன் சிக்கரி. இது எல்லாம் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க வந்து அப்ளை பண்ணி பாருங்க எல்லாத்துலயுமே. அடுத்தது தனுசு. தனுசு வந்து அந்த வில் அம்பு, அந்த வீட்டினுடைய அதிபதி வந்து குரு. தனுசு ராசிக்காரங்க அவ்வளவு சீக்கிரத்துல வாய் விட்டு பேச மாட்டாங்க, சிரிக்க மாட்டாங்க. பட் நல்ல நாலேஜ் பீப்புள், உம்முனே இருப்பாங்க. எவ்வளவு பெரிய விஷயங்களா இருந்தாலும் மனசுக்குள்ளேயே போட்டு புழுங்கி கொண்டே இருப்பார்கள்.
Agrimony.
Sir இவ்வளோ நேரம் கேட்கவே.
எடுத்தோம் அக்ரி பண்ணி எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லி எந்த ஒரு இதுலுமே வந்து கேட்கவும் மாட்டாங்க, கலந்துக்கவும் மாட்டாங்க.
சார், தன்னை அறியாமல் பய உணர்வு மட்டும் தான் கேட்டது.
ஆ
அதுக்கப்புறம் ஒண்ணுமே கேட்கல.
இல்ல, தன்னை அறியாமல் பய உணர்வு வந்து இது ஆஸ்பன் விருச்சகம், அது விருச்சகம்
ஆஸ்பென். விருச்சிகம் ஆஸ்பென் மட்டுமா சார்?
ஆஸ்பன் சிக்கரி
ஒண்ணும் கேட்கல சார் கொஞ்ச நேரம்.
எல்லாமே பர்ஃபெக்டா இருக்குங்க. ஒருத்தர் வந்து மியூட் பண்ணல, அவங்க மியூட் பண்ணாங்கன்னா உங்களுக்கு நல்லா கேட்கும். யசோதான்றவங்க வந்து மியூட் பண்ணல.
விருச்சிகம் வந்து ஆஸ்பென் மட்டுமா சார்?
ஆஸ்பன் சிக்கரி.
சிக்கன்.
அடுத்தது தனுசு.
அக்ரிமோனி ஒண்டி தானா?
இல்லைங்க, தனுசு வந்து மூணு வருங்க. அக்ரிமணி, வைல்டு ஓட், கிளாராந்தஸ். அக்ரிமணின்றது அவங்க மனசுக்குள்ள ஆயிரம் கவலையை வச்சுட்டு வெளியே தெரிவிக்கவே மாட்டாங்க தனுசு. வைல்டு ஓட்னா பத்து வேலை ட்ரை பண்ணுவாங்க அவங்க, அவங்க நிலையா ஒரு வேலை கிடைக்குன்றதுக்காக அந்த வைல்டு ஓட், கிளராந்தஸ். அடுத்தது மகரம். மகரம்ன்றது சனீஸ்வரனுடைய வீடு இல்லையா, தலைவர் அவரு மகர ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே ஒரு பயத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. அதுதான் சனீஸ்வரனுடைய வேலை. ஸோ that மகரத்துக்கு தேவையான ரெமெடி மிமுலஸ். மகரத்துக்கு தேவையான ரெமெடி மிமுலஸ்.